வணக்கம், நான் உங்கள் Raveenthiran Ramesh. YouTube I D subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க, இன்னைக்கு நாங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அடிக்கிற வெயிலுக்கு இப்போ நாங்கள் என்ன வத்தாப்பழத்தை பற்றி தான் நாங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதை இன்னைக்கு நாங்கள் வெட்டி சாப்பிட போகிறோம். இதுக்கு முதல் நாங்கள் நியூஸ் அடிக்கிற வீடியோ தான் காட்டி நாங்கள் வெட்டி இன்னைக்கு வெட்டி சாப்பிட்ற பற்றி தான் நான் இன்னைக்கு வீடியோவில் உங்களுக்கு போட போகிறேன். வாங்க, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பழத்தை பாருங்க, இது நல்ல பெரிய பழம். பார்த்தீங்கன்னு எப்படியும் நாலு கிலோக்கு மேலேயும் பெறும். வெயிட்டை பார்த்தீங்கன்னா அப்பா அவ்வளோ வெய் வெயிட்டு. நான் இந்த வீடியோக்காண்டி பார்த்து எடுத்தேன். நான் ஒரு கத்தி எடுத்து கொள்ளுங்க. இப்படி பாருங்க, நான் பட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா அப்படியே நல்ல பெ நல்ல பெண்ணா பெரிய பழம், பெண்ணா பெரிய பழம் பார்த்தீங்கன்னா. வாங்க, நாங்கள் இப்போ இதை துண்டு துண்டாக கட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா இப்படி நாலு துண்டாக கட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு உங்களோட வீட்டில் வந்து இப்போ ஆட்கள் கூட வேண்டால் ஃபேமிலிஸ் வந்து உங்களுக்கு நான் இப்போ சாப்பிட்றக்காண்டி தான் இப்படி கட் பண்ணினேன். உங்களுக்கு ஆட்கள் கூட வேண்டால் நீங்கள் இப்படி குறுக்கா கட் பண்ணலாம், சரியா? இது எங்களுக்கு இவ்வளோ இப்போ கொஞ்சம் கூட, நாங்கள் இன்னும் கொஞ்சம் கட் பண்ண போகிறோம்.
பாருங்க அப்படியே. சரி வாங்க சாப்பிடுவோம். ஒன்றை சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல இனிப்பாக இருக்கு. ஓகே, இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நன்றி.
சரி.